எவ்வளோ அழகான செட்டு பார்த்தீங்களா? பானை, ஃப்ளூட்டு, மயில் தோகை எல்லாம் அழகாக இருக்குது. ஆனால் இங்கே ஒரு அழுக்காக ஒரு மூட்டை பார்த்தீங்களா? இது என்ன? அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் ஸ்ரீ ஜெயந்தி பூஜைங்கிற போது என்ன பண்ணுவோம்? நாவல் பழம் வைப்போம், கொய்யாப்பழம் வைப்போம், ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கதை சொன்னேன், வெண்ணெய் வைப்போம்னுட்டு. அப்புறமா ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒன்று வைப்போமே, என்ன அதை வேணும்னா பாயசம் கூட பண்ணி வைக்கலாமே, அதுதான் அதுதான் இது. இது என்ன தெரியுமா? இருங்க பிரித்து காட்டுறேன். அதுக்கு ஒரு கதை இருக்குல்ல, தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேசாமல் இருங்க, தெரியாதவங்களுக்கு தான் இது. ஒரு நல்ல ஒரு பழைய வேட்டி துணியில் ம் ம் ரெண்டு பிடி அவல், ரெண்டு பிடிக்கு கொஞ்சம் மேலேயே இருக்குது. இவ்வளோதான் அந்த சுஷீலா அம்மா சுதாமா கிட்ட கொடுத்தாரு. நான் இப்போ சொல்ல போகிற கதை அவல் கதை. எல்லார் வீட்லேயும் ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக அவல் வச்சு மேலே வெல்லம் வைப்பாங்க. கேட்பாங்க குழந்தைங்கள்லாம், எதுக்கு இதில் அவல் அப்படின்னு கேட்டால், என்னமோ எங்கள் பாட்டி காலத்தில் வச்சாங்க, எங்கள் அம்மா வச்சாங்க, இப்போ நானும் வச்சுருக்கேன், கேள்வியெல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லாதீங்க. அதுக்கு ஒரு கதை இருக்குது, சொல்கிறேன். கிருஷ்ணர் குழந்தையா இருக்கும்பொழுது பல்ராமனோட சாந்தீபினி முனிவர் அவர்கிட்ட குருகுல வாசம் இருந்தாங்க. குருகுல வாசம்னா அது பணக்கார வீட்டு பையனாக இருந்தாலும் சரி, ஏழை வீட்டு பையனாக இருந்தாலும் சரி, எல்லாரும் குரு வீட்டில் தான் இருக்கணும். குரு பத்னி என்ன சமைச்சு போடுறாளோ அதைத்தான் வாயை திறக்காம சாப்பிடணும். அப்புறம் அவங்க என்னென்ன வேலை சொல்கிறாங்களோ அதெல்லாம் செய்யணும். அதுதான் குருகுல வாசம்ங்கிறது. படிப்பாங்க, அங்கே ஒன்றா தூங்குவாங்க, பசங்க ஒன்றா விளையாடுவாங்க, ஒன்றா சாப்பிடுவாங்க. அதாவது ஒரு குருவுக்கு எல்லோரும் சரிசமம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு முறை குருகுல வாசம். அப்போ ஒரு நாளைக்கு அந்த குரு பத்னி என்ன பண்ணுவாங்களாம், ஏதாவது ரெண்டு பசங்களை கூப்பிட்டு, அப்பா நீங்கள் ரெண்டு பேரும் போய் கொஞ்சம் சுள்ளி எல்லாம் பொறுக்கிட்டு வாங்களேன், அடுப்புக்கு வெந்நீர் போடுறதுக்கு வேணும், சமையலுக்கு வேணும், சின்ன சின்ன கிளைகள் உடஞ்சி விழுந்திருக்கும் பாரு, அதெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்களாம். அன்னைக்கு கிருஷ்ணரையும் சுதாமாவையும் கூப்பிட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் காட்டுக்கு போய் கொஞ்சம் சின்ன சின்ன விறகெல்லாம் எடுத்துட்டு வரீங்களாப்பா அப்படின்ன பொழுது, மழை வரும் போல இருக்கு அப்படின்னு அந்த சுதாமாங்கிற பையன் சொன்னானா. சரி மழைக்குள்ளே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ரெண்டு பேரும் போகிறதுக்கு தயாராகும் பொழுது கொஞ்சம் தூரம் போன உடனே, இவ்வளவு தூரம் போன உடனேவே, சுதாமா இங்கே வாயேன் அப்படின்னு கூப்பிட்டுட்டு அந்த அம்மா கொஞ்சம் அவல், அந்த அவல்னாக்க வெறும் பச்சை அவல் இல்லை, இந்த மழை பெய்யிற பொழுது, இப்போ நீங்கள் இங்கிலீஷில் எப்படி தெரியுமா சொல்கிறீங்க, when it's raining I enjoy my cup of tea, hot tea, I sit near the windows watching the rain அப்படியெல்லாம் சொல்கிறீங்கல்ல, அது இங்கிலீஷில் சொன்னால் அவ்வளோ ருசியாக இல்லைங்க. இந்த மாதிரி மேகம் கவிஞ்சு வீட்டில் மழை கொட்ட போகிறதுன்னு தெரிஞ்ச உடனேவே மோர் கூழுன்னு ஒன்று பண்ணுவாங்க.
ஸ்பூன்லாம் போட்டு சாப்பிடக்கூடாது. அதை ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு இந்த விரலால் எடுத்து அப்படி நக்கி சாப்பிட்ற பொழுது அந்த ஆனந்தம் மழையை விட ஆனந்தமாக இருக்கும். அந்த மாதிரி சில பேர் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, வெறும் மண் சட்டி இருக்குல்ல, இலுப்பு சட்டி, அதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு இந்த அவலை போட்டு அடுப்பை சின்னதாக வச்சுட்டு வறுப்பாங்க. கருகக்கூடாது. அப்படியே வறுத்து அது கர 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 கரன்னு அந்த நெய் மணத்தோடு இருக்கும். மேலே கொஞ்சம் சர்க்கரையை தூவி அதை வந்து கொடுப்பாங்க. உனக்கு போகிற வழியில் மழை வராப்பில் இருக்குது, எப்போவான்னு கொஞ்சம் பசிச்சதுன்னா சாப்பிட்றதுக்கு இந்தா ஆளுக்கு ரெண்டு பிடி அவல் வச்சுருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா கொடுத்த உடனே அந்த சுதாமா என்ன பண்ணுறான், மேல் துண்டில் ஒரு முடிச்சு கட்டிக்கிறான். கட்டிண்டு போகிறான். ரெண்டு பேரும் காட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் கண்ணன் கேட்குறார், சுதாமா என்னது அது செச்சக் செச்சக்குன்னு சத்தம் கேட்குதுன்னு. ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டான். அதாவது அந்த முனி பத்னி, அவனுடைய குரு பத்னி கொடுத்தது என்னன்னு கிருஷ்ணனுக்கு சொல்லாமல் மறைச்சான். நம்மளுக்குள்ளே எத்தனையோ பேர் சுதாமாவோட புத்தி இருக்கு. எங்க மற்றவனுக்கு தெரிஞ்சா அவன் கேட்டுருவானோங்கிறதுக்காக ஒன்றும் இல்லையேம்பாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. போகும்போது சிச்சிக் சத்தம் கேட்குது. ஏன்னா அந்த வறுத்த அவல் கச்சக் கச்சக்குன்னு சத்தம் போடுது. அப்பவும் ஒன்றும் இல்லைன்னுட்டான். சரி பரவாயில்லன்னு கிருஷ்ணர் விட்டுட்டு கொஞ்சம் சுள்ளி எல்லாம் பொறுக்கினாங்க, விறகெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. கட்டின பொழுது லேசாக தூறல் போட ஆரம்பிச்சது. கண்ணன் சொன்னானா, இங்கே கீழே சொதா சொதான்னு இருக்குடா, இந்த விறகெல்லாம் அப்படி போட்டு வா, மரத்தில் ஏறி உட்காந்துக்கலாம் அப்படின்னுட்டு இவன் ஒரு மரத்தில், பக்கத்து கிளையில அவன், ரெண்டு பேரும் ஏறி உட்காந்துருக்குறாங்க. அப்போ கிருஷ்ணர் சொன்னாராம், இந்த மழை எப்போ விடும், நம்ம எப்போ வீட்டுக்கு போகிறது, நான் இப்படியே சாஞ்சிட்டு கொஞ்சம் தூங்க போகிறேன் அப்படின்னாராம். அவன் தூங்குறான்னு தெரிஞ்ச உடனே சுதாமா அந்த துண்டில் கட்டியிருந்த அப்படி முடிச்ச அவுத்து அவள் அப்படி வாயில போட்டு கறக்கு கறக்குன்னு, ஏன்னா கரகரன்னு வறுத்ததுனால சத்தம் கேட்குது. உடனே கண்ணன், சுதாமா என்ன சத்தம் கேட்குது கரமுறன்னு? அது ஒன்றுமில்ல, மழை பெய்யுதா குளிருதா, என் பல்லெல்லாம் கிட்டிக்குதுப்பா கொட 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 கொடன்னு அந்த சத்தம் அப்படின்னு. சரி நான் தூங்குறேன், இனிமே மழை விட்டு நம்ம போகலாங்கிற போது அவன் தன்னுடைய ரெண்டு கைப்பிடி அவலை சாப்பிட்டான். அப்புறம் பார்த்தான், இந்த கிருஷ்ணனுக்கு ஒன்றும் தெரியல, அவன் என்னமோ பல்லு கிட்டுறதுன்னு சொன்னேன் நம்பிட்டான்னுட்டு அவனோட பங்கையும் சேர்த்து சாப்பிட்டுட்டான். கண்ணன் ஒன்றும் சொல்லலை. திருப்பி அந்த ஈர விறகெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வந்துட்டாங்க. ரிஷி பத்னிக்கிட்ட எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா, சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்க. இதை சுதாமா மறந்துட்டான், கண்ணன் மறக்கலை. அதுதான் தெய்வத்துக்கிட்ட யாருமே பார்க்கல, நான் அப்படி எடுத்துன்னு வந்துட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, யாருமே பார்க்கலன்னு நீங்கள் சொல்லாதீங்க. அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான், ஒன்னொன்றுக்கும் கணக்கு எழுதுவான். நல்லதோ கெட்டதோ நீ செய்யறது ஒன்னொன்னும் அவனுடைய பார்வையில் இருக்குது. ஸோ சுதாமா நினச்சான் கண்ணன் கேட்கவே இல்லை, அது அப்படியே மறந்து போயிடுவான்னுட்டு. அப்புறம் படிப்பு முடிஞ்சது, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போனாங்க.
கண்ணன் மன்னனானான். குசேலன் அவனுக்கு சுதாமான்னு பேர் இல்லையா? அவன் கல்யாணம் ஆகி வத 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 வதன்னு குழந்தைகளை பெற்று வறுமையில் வாடினான். அதனால தான் அவனுக்கு குச்சேலன்னு பேர். குச்சேலன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கிழிஞ்ச ஆடையை உடுத்தியவன். சேலம் அப்படின்னாக்கா துணி, குச்சேலன் அப்படின்னாக்கா வடமொழியில கிழிஞ்ச ஆடையை உடுத்தி கொண்டு வறுமையில் வாடுகிறவன். ஏன் வறுமையில வாடினான் அப்படின்னா அதுவும் கண்ணனுடைய லீலை. வறுமைனா அந்த குழந்தைங்க அப்பா பசி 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 பசின்னு எப்பப்பார் அவரை போட்டு பிடிங்கன்னா, ஏழை பிராமணன் அவர் என்ன பண்ணுவார்? ஒரு நாளைக்கு அந்த சுஷீலை, அவருடைய மனைவி சுஷீலை அப்படின்னாக்கா நல்ல குணங்களை உடையவள். அந்த சுஷீலை சொல்றா, என்னங்க உங்களோட படிச்சாரு கிருஷ்ணர்னு நீங்க சொன்னீங்களே, அந்த கிருஷ்ணர்கிட்ட போய் ஏதாவது உதவி கேட்கக்கூடாதா? ஐயய்ய, அதெல்லாம் கூட படித்தவன்கிட்ட போய் நான் இப்படி சோத்துக்கு திண்டாடிட்டு இருக்கேன்னு எப்படி சொல்றது? அப்படி சொல்லாதீங்க, அவர் மன்னர், ஏதாவது உங்களுக்கு பார்த்து கொடுத்தா இந்த குழந்தைங்கள்லாம் பசி, இதை பாருங்க, ஒரு ஒரு குழந்தை முகத்தை பாருங்க, ஒன்னா ரெண்டா எத்தனை குழந்தைகள் நமக்கு, வேற என்ன செல்வம் இருக்கோ இல்லையோ, இந்த செல்வம் தான் வீடு நிறையா இருக்குன்னு அவ கொஞ்சம் சலிச்சுக்கிறா. அப்ப என்ன பண்ண சொல்ற அப்படின்ன பொழுது, வெறுங்கையா போக வேண்டாம், வீட்டில் கொஞ்சம் நெல் இருக்கு, நான் அவல் செஞ்சு தரேன்னு. நேர்களே, உங்களில் எவ்வளோ பேருக்கு அவல் எப்படி செய்யறதுன்னு தெரியும்? கடையில் போய் நீங்கள் வாங்கிட்டு வந்துடுறீங்க இல்லையா? போஹா ப்ரெஸ்ட் ரைஸ் அவல் அப்படின்னுட்டு ஒரு பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்துடுறீங்க. நான் என் கண்ணு முன்னால் என்னுடைய பாட்டிமார் செஞ்ச அந்த அவல் செய்கிற விதத்தை நான் பார்த்துருக்கேன். என்ன தெரியுமா செய்வாங்க? இதெல்லாம் நான் ஏன் பகிர்ந்துக்கிறேன்னாக்கா, அடுத்த தலைமுறைக்கு அவல் செய்கிறது எப்படின்னு நீங்கள் செய்யாட்டியும் சொல்லலாம்ல. ஒரு குண்டான் நிறையா, குண்டான்னா ஒரு தவளையை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த குண்டான் நிறையா எத்தனை நெல் எடுக்கிறாங்களோ அத்தனை தண்ணி விடுவாங்க. அது தள தளன்னு கொதிக்கும் பொழுது இந்த நெல்லை கொட்டிடுவாங்க. அதில் பதர் தூசியெல்லாம் இருக்கக்கூடாது, சுத்தமான நெல் அப்படியே போட்டு மூடி வச்சிருவாங்க. அரை மணி நேரம் கழித்து அந்த மூடியை திறந்து பார்த்தா உள்ளே அப்படியே மொத்து கொதி வரும், மொத்துன்னு இருக்கும், விடக் விடக்குன்னு அப்படியே முத்து கொதி வரும். அப்போ எடுத்து இறக்கி ஒரு வடிதட்டில் கொட்டிடுவாங்க. இந்த வடிதட்டில் கொட்டினது தண்ணியெல்லாம் வடியும். இலுப்பச்சட்டி அடுப்பில் வைப்பாங்க. இதுக்கு கரண்டி பயன்படுத்த மாட்டாங்க பாருங்க. அதை ஏன்னா கரண்டியில் ஹீட் இருக்கும், அதனால இது கருகி போயிடுங்கிறதுக்காக. புதுசாக தென்னை மாறு இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு பத்து குச்சி எடுப்பாங்க. அதை ஒரு கட்டு கட்டிட்டு அதோட பின்னம் பக்கம் இருக்குல்ல, அந்த மெல்லிசு பக்கம் இல்லை, தடி பக்கம், அதை வச்சு அந்த நெல்லை வறுப்பாங்க. இப்போ இவ்வளவு நெல்லை எடுத்து அந்த மண் சட்டியில் போட்டுட்டு இந்த தென்னை மாறு இருக்குல்ல, அதோட பின்னம்பக்கத்தால் அப்படியே வறுப்பாங்க. நல்லா புரளணும். அது ஒரு குறிப்பிட்ட பதம் வந்த உடனே எடுத்து உரல் உலக்க ரெடியாக வச்சுருப்பாங்க. இதை தூக்கி போட அந்த சூட்டோட சூடாக ரெண்டு பேர் டக்கு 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 டக்குன்னு இடிப்பாங்க மர உரலை வச்சு.
இடித்து அந்த அவல் உள்ள வெந்த அரிசி தானே, அது அப்படியே நசுங்கிடும். அப்போ எடுத்து திருப்பி கொட்டி அங்கே இன்னொரு அம்மா உட்காந்து புடைக்கும். புடைச்சா இந்த பதறு நெல்லோட தோல் அதெல்லாம் போயிடும், அவல் மட்டும் இருக்கும். அதை சுத்தமாக எடுத்து அதை நல்லா காய வச்சு எடுத்து வைப்பாங்க. இதுதான் அவல் செய்யும் முறை. நான் கண்ணால் பார்த்ததுனால சொல்கிறேன். ஏன்னா அந்த பாட்டியெல்லாம் கடையில் வாங்கினதை சாப்பிட மாட்டாங்க, எங்களுக்கு மடியாக வேணும் அப்படிம்பாங்க. மடியானா அவங்களே வீட்டில் செய்ய வேண்டியது தான். அந்த காலத்தில் அப்படி தான் செஞ்சாங்க. இந்த சுஷீலை என்ன பண்ணுச்சான், கொஞ்சமாக நெல் இருக்குது, நான் அவல் இடிச்சு தரேன்னு சொல்லி நான் இப்போ சொன்ன முறைப்படி அந்த அம்மா தனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டாங்க. இதில் இன்னொரு வேடிக்கை கூட பண்ணுவாங்க. இந்த திறந்து உள்ள முத்து கொதி கொதிக்கும் பொழுது நம்மெல்லாம் கிட்ட போய் எட்டி பார்த்தோன்னா அப்படின்னு தள்ளிக்க சொல்லிட்டு அந்த விறகை எடுத்து ஒரு தட்டு தட்டுவாங்க. அதில் கங்கு இருக்காது, ஆனால் கொஞ்சம் சூடு இருக்கும்ல, சுஸ்ஸுன்னு அந்த அந்த பானைக்குள்ளே விடுவாங்க. விட்டுட்டு அதை வைப்பாங்க. அது எதுக்குன்னு தெரியல எனக்கு, இன்னி வரைக்கும் அது புரியல. ஒன்றும் இல்லாட்டா ஒரு சின்ன கங்கு எடுத்து அதில் போடுவாங்க, அந்த சுஸ்ஸுன்னு சத்தம் கேட்கணுமா, அது என்னமோ தெரியாது. சுஷீலை என்ன பண்ணுறாங்க, அவல் இடிக்கிறாங்க. இடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பழைய வேட்டி துணி, நான் இதுக்குன்னே மெனக்கெட்டுன்னு பழைய வேட்டி துணியில இந்த அவலை கட்டிட்டு வந்திருக்கேன் பாருங்க. அந்த பழைய வேட்டி துணியில் அவர்கிட்ட கட்டி கொடுக்குறான். கொடுத்து அவர் அந்த தன்னுடைய அங்கவஸ்திரத்தில் ஒரு ஓரத்தில் கட்டி வச்சுக்கிட்டு துவாரகை போகிறார். பாதி மனசு தான், போகலாமா வேண்டாமா, சிச்சோ நமக்கு அசிங்கமாக இருக்குமே, நான் போய் சோத்துக்கு கஷ்டப்படுறேன்னு ஒரு ஒரு ராஜா மாதிரி இருக்கிறவன்ட்ட பேசலாமா, அவன் வீட்டுக்குள்ளே என்னை உள்ளே விடுவாங்களா, அப்படியெல்லாம் மனசில் பல கொந்தளிப்பு. ஆனால் அவருக்கு மனசில் அன்னைக்கு தான் திருட்டுத்தனமாக சாப்பிட்டோங்கிறது ஞாபகமே இல்லை. இப்போ நான் உங்களை கூட ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் நாலாம் கிளாஸ் படிக்கும்போது பக்கத்தில் உட்காந்துருக்கிற பையனோட பென்சிலையோ ரப்பரையோ பல்பத்தையோ திருடி இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஞாபகம் இருக்குமா உங்களுக்கு? ஸோ what அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி தான். எடுத்தா என்ன தப்பா? அந்த தப்பு ரைட்டு தெரியாத ஒரு வயசு. இன்றைக்கி நாம் நினச்சி பார்க்கும்போது அதுதான் நம்ம குழந்தைக்கு படிப்பே வரல நம்ம இன்றைக்கி நினைப்போம். அன்னைக்கு என்ன செஞ்சோமோ அதுக்கு உண்டான பலனை இன்னைக்கு அனுபவிக்கும் போது தான் நமக்கு தெரியும். இவர் போறாரு, ரொம்ப தயங்கி தயங்கி துவாரகைக்கு போயாச்சு. போன உடனே வா இந்த வாசல்ல இருக்கிற காவலர்கள், ஐயா எல்லாரையும் உள்ளே விடக்கூடாது, நீங்கள் யாருன்ன பொழுது, என் பேர் சுதாமா, குச்சேலன்னு சொல்லுவாங்க, இப்போ நான் இருக்கிற தரித்திர நிலையில வருத்தப்படுறாரு. நீங்கள் போய் கிருஷ்ணர்கிட்ட இந்த மாதிரி சுதாமா வந்திருக்கான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, என்னை பார்க்குறேன்னா வரேன், இல்லாட்டா நான் இப்படியே திரும்பி போயிடுறேன்ற. இந்த வாயில் காவலர்கள் இப்போ மாதிரி இல்லை, யார் என்ன வந்து சொன்னாலும் அரசனிடம் போய் சொல்ல வேண்டும். அவங்க வரணுமா கூடாதாங்கிறது அரசன் தான் டிசைட் பண்ணணும். அப்படி போய் சொன்ன உடனே அங்க பாமாவோடையும் ருக்மிணியோடையும் பேசிட்டு இருந்தவர் விழுந்தடிச்சுட்டு ஓடி வர்றாரு. வேகமா ஓடி வந்து, என்ன சுதாமா நீ நேரம் வர வேண்டியதானே, இது உன் வீடு அப்படிங்கிறாராம். அவர் அப்படியே கட்டி அணைச்சு உள்ள அழைச்சுன்னு அவர் இன்னும் கூனி குறுகி போறார். இவன் மகாராஜா நம்மளை போய் இப்படி எவ்வளோ அன்போட வரவேற்கிறானேன்னுட்டு போய் உட்கார வச்சு அவ்வளோதான் இப்படி திரும்பி பார்க்குறார். ருக்மிணிய சத்யபாமாவும் ஒரு தங்க தட்டு கொண்டு வச்சு அவருடைய பாதங்களை கழுவி, அந்த பாதங்களை கழுவி அவருக்கு அது பேர் உபச்சாரம் பண்றதுன்னு பேரு. குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்து அந்த பாத பூஜை பண்ணி அவர் கால்களை கழுவி அவரை உட்கார வச்சு சௌரியமா நீங்க இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவ எல்லாரும் கூட நின்று பார்த்துட்டே இருக்கும்போது கிருஷ்ணன் அன்னைக்கு அவன் செஞ்சதை இவனுக்கு தெரிய வைக்கணும், எதனால் இந்த தரித்திரம் வந்தது அப்படிங்கிறத தெரிய வைக்கணுங்கிறத நேரம் நம்மளா இருந்தா முகத்துக்கு நேரம் சொல்லி காட்டிடுவான், நீ அன்னைக்கு பண்ண இல்லை அதான் நீ இப்போ படுறன்னுட்டு. இல்லை, ரொம்ப சட்டிலாக ஒரு கேள்வி கேட்குறார். அண்ணி உங்களை வெறும் கையா அனுப்பிச்சிருக்கிற மாட்டாங்களே, என்ன கொண்டு வந்தீங்கன்னு கேட்குறார். சுதாமா நீ எனக்கு என்ன கொண்டு வந்த அப்படின்னு உடனே அவர் நெளியிறாரு. ஏன்னா கொண்டு வந்திருக்கிறது இவ்வளோண்டு அவல், அதை போய் எப்படின்னுட்டு யோஜனை பண்ணும்போது இல்லை இல்லை அங்கே என்ன உன்னோட அங்கவசரத்தில் என்ன மூட்டை குடு அப்படின்னு சொல்லிட்டு அவரே பிரிச்சிடுறார். இந்த மாதிரி அந்த துணி மூட்டையை பிரித்த உடனே அவல், ஆஹா எனக்கு அவல்னா ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடி எடுக்கிறாரு. போட்டு ஆனந்தமாக கண்ணன் ரசிக்கிறான் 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 ரசிக்கிறான். அப்படி அந்த ஒரு பிடி அவலை அப்படி சாப்பிட்டுட்டு இன்னொரு பிடி எடுத்து அதையும் சாப்பிட்டார். மூணாவது பிடி எடுக்க போகும்போது ருக்மிணி அங்கேருந்து வந்து அவரோட கையை பிடிச்சிட்டு எங்களுக்கு பிரசாதமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துன்னு போயிடுறா. அவன் மகாலட்சுமி இல்லையா, அவளுக்கா தெரியாது கணக்கு சரியா இருக்கணும். நீ ரெண்டு பிடி அவல் குரு பத்னி கொடுத்ததானே அவன் சாப்பிட்டான், மூணாவது பிடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா அவனுக்கு நீங்கள் அது பண்ண முடியாதே, அவளுக்கு தெரியுது. அதனால ஆ இது எங்களுக்கு பிரசாதமாக இருக்கட்டும்னு அந்த அம்மா எடுத்துன்னு போயிடுறாங்க. இப்போ நீ வந்த விஷயம் என்ன அப்படின்ன பொழுது, ஒன்றுமில்லை, நீ துவாரகை மன்னனா இருக்கியான், அதனால சுஷீலா வந்து கொஞ்சோண்டு அவல் பண்ணி கொடுத்தா அதுவும் நீ இவ்வளோ ரசித்து சாப்பிட்றங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்ணா அப்படின்ன பொழுது, ஆமாம் உனக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம சந்தீபினி முனிவர் குருகுலத்தில் இருந்த போது கூட அவெல்லாம் நமக்கு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு தருவாங்க இல்லைன்ன பொழுது கூட அவருக்கு ஞாபகம் வரல. ஏன்னா அவர் அதை தப்புன்னு நினைக்கல. கண்ணன் சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டானே, எனக்கு அத்தனை அவலும் வேணும், அந்த பேராசை. அது அப்பவும் அவருக்கு நினைவு வரல. கண்ணன் பார்த்தார், இனிமே நம்ம அவனை போட்டு தொல்லைப்படுத்தக்கூடாதுன்னுட்டு. சரி நீ வந்த விஷயம் ஒன்று ஒன்றுமே இல்லை, உன்னை பார்க்க வந்தேன், உன்னை பார்த்தேன், ருக்மிணி பார்த்தேன், சத்யபாமா பார்த்தேன், உன்னுடைய அரண்மனையை பார்த்தேன், உன்னுடைய ராஜ தர்பாரை பார்த்துட்டேன்ப்பா, எனக்கு இது போதும், எனக்கு விடை கொடு அப்படின்னு. சரி நீ போயிட்டு வா, ஆனால் நீ வா, அப்புறம் வா, குடும்பத்தில் எல்லா குழந்தையெல்லாம் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்ன பொழுது சரி அப்படின்ட்டு அவர் போகிறார். போகும்போது சுஷீலைக்கு நான் என்ன பதில் சொல்றது? நீங்கள் உங்களோட கஷ்டத்தை சொல்லுங்க, அவன் ஏதாவது தருவா, அதை வாங்கிட்டு வாங்க, ஏதோ ஒரு ரெண்டு பசுமாடு வாங்கிக்கலாம், அந்த புள்ள குட்டிகளை வச்சு நம்ம சமாளிக்கலான்னு பார்த்தா நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் வந்துட்டீங்களா அப்படின்னு அந்த அம்மா கேட்பாளேன்னு இவர் யோஜனையாக மனசுக்குள்ளே வருத்தப்படுறார். அதாவது ஏழ்மை வந்தாச்சுன்னா அப்படி ஒரு ஒரு குன்றி போகிற நிலைமை வருது. யாருக்குமே ஏழ்மை வரக்கூடாது. ஒருவேளையான நிச்சயமாக நல்லா சாப்பிட்ற அளவுக்கு எல்லாருக்கும் வசதி இருக்கணும். ஏழ்மை வரவே கூடாது. அந்த வறுமை கொடிதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வரக்கூடாது. போறாரு போறாரு, இந்த பேச்சு வாக்குல அவர் தன்னுடைய காலை கழுவி விட்டது, தனக்கு ஒரு பட்டு துணியை போத்தி விட்டது, அந்த பழந்துணியெல்லாம் மாத்திக்க சொல்லிட்டு நல்ல துணியை கட்டி விட்டு என்னை அழகு பண்ணி பார்த்து எனக்கு சந்தனம் பூசி விட்டு, இதுக்கெல்லாம் நான் அருகதையா, ஆனா கண்ணனை போல அன்பு யார் காட்டுவான்னு சொல்லிட்டு அதெல்லாம் நினச்சிக்கிட்டே போறாரு போறாரு போறாரு. அவருடைய ஊருன்னு நினச்சிக்கிட்டு போறாரு, வேற ஏதோ ஊருக்கு போயிட்டார். போன ஊர் அவர் ஊர் இல்லை. அப்படி பார்க்குறாரு, இதெல்லாம் நம்ம ஊரில் கிடையாதே, இப்படி இருக்காதே, இது நம்ம வீடு இல்லையேன்ன பொழுது அந்த வீட்டு உப்பரிகையிலேருந்து குழந்தைகள்லாம் அப்பா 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 அப்பான்னு சத்தம் போடுதுங்க. பார்த்தாக்க இவரோட குழந்தைகள் அந்த உப்பரிகையில எல்லாரும் கீழே சுஷீலை நின்றுட்டு இருக்கா. கையை கும்பிட்டுட்டு அவர் வந்த உடனே ஒரே சந்தோஷம் அவளுக்கு. நீங்க எந்த வேளையில கிருஷ்ணரை போய் பார்த்தீங்களோ பாருங்க, நமக்கு அப்படியே அஷ்ட ஐஸ்வர்யம் பொழிஞ்சு நான் எப்படி இருக்கோம் பாருங்கன்னு. நம்ம வீடா அப்படின்னு அவர் கேட்கிறார். ஆமா, நீங்க அங்க போய் என்ன பண்ணினீங்களோ தெரியாது, நீங்க கிருஷ்ணரோட பேசிட்டு இருந்த பொழுதே எங்களுக்கு திடீரென்று ஒரு மாற்றம். பார்த்தா நாங்க ஒரு மாளிகையில இருக்கோம், வீட்டுல அரிசி பருப்பு நெய் வெண்ணெய் எல்லாம் இருக்கு. நான் இப்ப நூறு பேருக்கு சாப்பாடு போடுவேன். நம்ம குழந்தைங்கள்லாம் பாருங்க எப்படி பட்டாடை கட்டி இருக்கிறாங்க, எப்படி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கிறாங்க பாருங்க, நீங்க வரணும்னு காத்துட்டு இருந்தோம் அப்படின்ன பொழுது, நீங்க அங்க கண்ணனோட பேசிட்டு இருந்த போது அப்படின்னு சுஷீலை சொன்னால, அப்போ அவருக்கு ஞாபகம் வருது, என்ன என்னுடைய ரெண்டு பங்கு ரெண்டு பிடி அவலை நான் சாப்பிட்டுட்டு கண்ணனோட ரெண்டு பிடி அவலை நான் சாப்பிட்டேன்ல, அதுக்குத்தானே இந்த ருக்மிணி அவன் ரெண்டு பிடி அவல் எடுத்த உடனே கணக்கு தீந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தானே பாக்கி எங்களுக்கு பிரசாதம்னு அவள் அழகா எடுத்துட்டு போனா. அன்னைக்கு நான் திருடின அந்த ரெண்டு கை அவல் இன்று கணக்கு தீர்ந்து விட்டது, என்னுடைய பாவம் கழுவப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அங்க நினைச்சு அந்த கிருஷ்ணரை நினைச்சு அப்படி கண்ணீர் விட்டாராம். சுஷீலை சொன்னாலாம், அந்த கண்ணனை போல ஒரு கருணை உள்ளம் படைத்தவன் வேறு யாருமே இருக்க முடியாது. நீங்க கஷ்டத்தை என்னன்னு கூட எடுத்து சொல்லல, ஏன்னா சொல்றதுக்கு நாக்கு வரல உங்களுக்கு. ஆனால் அவன் புரிந்து கொண்டு உதவுபவன் அப்படிங்கிறதுனால இவ்வளவு செல்வ செழிப்பு வந்தது அப்படின்னு கண்ணனை நித்தியப்படிக்க கும்பிட ஆரம்பிச்சாங்க எல்லாரும். அதனால தான் நம்ம வீட்லேயும் ஏதேனும் தப்பு செய்திருந்தால், எங்கேயாவது ஏதாவது தெரியாதனமாக கை வச்சிருந்தோம்னா அந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கொஞ்சம் அவல் அந்த வெல்லத்தையும் வச்சு அந்த கண்ணனுக்கு நிவேதனம் பண்ணிட்டா நீ செஞ்ச பாவங்கள் தீயினில் தூசாகும். ஆண்டாள் சொன்ன மாதிரி நம்ம செய்யறது செஞ்சது செய்ய போகிறது எல்லாமே தீயினில் தூசாகும் அப்படிங்கிற மாதிரி ஆகும் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சொல்றதுக்காக தான் அந்த குசேலர் கதையும் சொல்லி எதுக்கு அவல் வச்சிருக்கோன்னு சொல்லுங்க. இந்த அவலை பாயசமாக வச்சும் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்.